பௌர்ணமி பூஜை என்னைக்கு அப்படின்னா ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மாலை நடைபெற ஆரம்பிக்கும். அதாவது மதியம் மூன்று மணிக்கே துவங்க ஆரம்பிச்சிடும். எதற்காகனா நைட்டு ரொம்ப சீக்கிரமா வந்து பௌர்ணமி பூஜை திதி முடியறதுனால வந்து மதியம் மூன்று மணிக்கே பௌர்ணமி பூஜை துவங்க ஆரம்பிச்சிடும். யாகமா இருக்கட்டும், சந்தனாதி தைலமாக இருக்கட்டும், பச்சை இலை பிரசாதம் மற்றும் பஞ்ச கலச தீர்த்தம், அதாவது பஞ்சங்களை போக்கும் பஞ்ச கலச தீர்த்தம். பாவம் அப்படின்னு என்பதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஒரு மனிதனாக பிறக்கப்பட்டால் வந்து எல்லாருக்கும் உரித்தான ஒரு விஷயம். உடலுடன் சதையுடன் உயிருடன் கூடிய ஒரு ஜடம் ஒன்று நடந்து கொண்டு விட்டால் ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு கடமைகளையும் கவலைகளையும் கடக்கும் என்பதுதான் ஒரு இயல்பான விஷயம். எப்படி மரம் என்பது வருடத்திற்கு ஒரு முறை பூத்து காய்த்து அதனுடைய இலை உதிர்ந்து ஒரு மரம் தன்னை இந்த இயற்கைக்கு உட்படுத்தி கொண்டு அதை மீண்டும் வளர்ச்சியடைந்து வருங்கால சந்ததிகளுக்கு விதை தந்து கொடுக்கின்றதோ அது போலதான் மனிதனுடைய வாழ்க்கை. மனிதனுடைய வாழ்க்கையில நிரந்தரமான சந்தோஷம் கிடைக்குமானால் கண்டிப்பா கிடைக்காது. நிரந்தரமான துக்கம் கண்டிப்பா கிடைக்காது. நிரந்தரமான கவலை கண்டிப்பா கிடைக்காது. ஏன்னா மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் நடைபெறக்கூடிய நடக்கின்ற கர்ம தர்ம சாஸ்திரத்திற்கு உட்பட்டுதான் ஒரு மனிதனுடைய வாழ்வு வந்து அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க.